இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அவசர அவசரமாக எந்த நிபந்தனையும் கொடுக்காமல், எந்த குறைந்தபட்ச செயல் திட்டமும் கூட்டணிக்குள் கொண்டு வராமல் அன்புமணி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தார். அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்ததற்கு பிறகு இந்த நிமிடம் வரை மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி, எத்தனை தொகுதிகள் என்பதை பற்றி எந்த அறிவிப்பும் இன்று வரை வரவில்லை. 2 முறை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டி மருத்துவர் ஐயா அவசர ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனை முடிவுகள் என்ன என்பது தெரியாமல் பனையூர் பாய்ஸ் கூட்டம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொது கூட்டத்தில் பேசிவிட்டு வந்த அன்புமணி அங்கே பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு மலுப்பலாக பதில் சொன்னார். நீங்கள் மாம்பழம் சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீது மருத்துவர் ஐயா அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் என்று அன்புமணியிடம் கேட்டபொழுது அவர் ஆவேசமாக அதற்கு சரியாக பதில் சொல்லாமல், தேர்தல் ஆணையம் எங்களுக்கு மாம்பழம் சின்னத்தை கொடுத்து விட்டது, நீங்கள் கேள்வியை போய் தேர்தல் ஆணையத்திடம் கேளுங்கள் என்றுதான் சொன்னார். அதற்கான ஆவணங்கள், ஆதாரம் எதையும் வெளியிடவில்லை. ஏற்கனவே இந்த தேர்தல் சின்னம் யாருக்கும் இல்லை என்பதை பற்றி நீதிமன்ற தீர்ப்பை வைத்து பல முறை நாம் பல காணொலிகளில் கூறிவிட்டோம். ஆனால் இன்றைக்கும் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் எங்களுக்குத்தான் மாம்பழம் சின்னத்தை கொடுத்திருக்கிறது என்று அன்புமணி முதல் கொண்டு, அருள் ரத்னம் முதல் கொண்டு, வக்கீல் பாலு முதல் கொண்டு சொல்லி இருக்கிறார்கள். அதற்கு அடுத்து இன்னொன்றை சொன்னார் அன்புமணி அவர்கள். மருத்துவர் ஐயாவுடன் இருப்பவர்கள் மருத்துவர் ஐயாவிற்கு தவறான வழிகாட்டுகிறார்கள், மருத்துவர் ஐயாவிற்கு தவறான வழிகாட்டி அவரை திசை திருப்புகிறார்கள், அவரை ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னார். நான் கேட்கிறேன், மருத்துவர் ஐயாவுடன் இருக்கின்ற அருள் எம்எல்ஏ அவர்கள், கௌரவ தலைவர் GK மணி அவர்கள், இவர்களை பற்றி தொடர்ந்து அவதூறான குற்றச்சாட்டுக்களை அன்புமணி முதற்கொண்டு அவருடைய ஆதரவாளர்கள் அனைவரும் கூறிக்கொண்டிருக்கிறார்களே, அன்புமணி அவர்கள் பின்னால் இருப்பவர்கள் எல்லோரும் மனித புனிதர்களா? உள்ளபடியே சொல்ல போனால் அன்புமணியின் பின்னால் இருக்கின்ற ஒரு கூட்டம் தான் சுயநல கூட்டமாக அன்புமணியை சீரழித்து அதன் மூலம் அரசியல் லாபம் காண்கின்ற கூட்டமாக அன்புமணியின் பின்னால் இருக்கின்ற கூட்டம் தான் இருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் வசதியாக அன்புமணி அவர்களும் அவரோடு இருப்பவர்களும் மறைத்துவிட்டு ஏமாற்றிவிட்டு மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருப்பவர்களை வசைபாடுகிறார்கள். மருத்துவர் ஐயா வைக்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அவர்கள் தடுமாறுகிறார்கள். மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக விமர்சனத்தை வைத்தால் தமிழக அரசியலில் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக அவர் வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல முடியாதவர்கள் திட்டமிட்டு அன்புமணியின் பின்னால் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவரையும் அருள் எம்எல்ஏ அவர்களையும் அவதூறாக பல செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்பொழுது மிகவும் மோசமான ஒரு அவதூறு செய்தியை பனையூர் பாய்ஸ் கும்பல், பனையூர் ஊடக பேரவை, பனையூர் உருட்டு பேரவை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறது. என்ன அந்த செய்தி என்று பார்த்தால், மருத்துவர் ஐயா திமுக கூட்டணிக்கு போக நினைக்கிறார். ஆனால் திமுக கூட்டணியில் மருத்துவர் ஐயா இணைந்துவிடக் கூடாது என்று திருமாவளவன் கடுமையாக எதிர்க்கிறார் என்று யார் சொல்லிக் கொண்டிருப்பது? பனையூர் பாய்ஸ் கும்பல், அவர்களுடைய ஊடக பேரவை, அவர்களுடைய இணையதளங்களில் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா திமுக கூட்டணிக்கு போகிறாரா, பேச்சுவார்த்தை நடத்துகிறாரா என்று எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் மருத்துவர் ஐயாவிடமிருந்து வரவில்லை. ஆனால் இவர்கள் ஏதோ இந்த பனையூர் ஊடக பேரவை, பனையூர் பாய்ஸ் கும்பல் தைலாபுரம் தோட்டத்தில் அமர்ந்து கொண்டும் அண்ணா அறிவாலயத்திலும் அமர்ந்து கொண்டு இவர்கள் தான் கூட்டணியை பற்றி முடிவு செய்வதைப் போல திட்டமிட்டு இப்படிப்பட்ட பொய்யான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக கூட்டணிக்கு தலைவர் மு.க. ஸ்டாலின். யார் கூட்டணிக்கு வேண்டும் யார் வேண்டாம் என்பதை முடிவு செய்கின்ற இடத்தில் மு.க. ஸ்டாலின் தான் இருக்கிறார், திருமாவளவன் இல்லை. என்றைக்கோ திருமாவளவன் பேசியதை வைத்து இன்றைக்கு பனையூர் பாய்ஸ் ஊடக பேரவை உருட்டி கொண்டிருக்கிறது. திருமாவளவன் இதுவரை எந்த பேட்டியிலும் சொல்லவில்லை, திமுக கூட்டணிக்கு மருத்துவர் ஐயா வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சமீப நாட்களில் எந்த பேட்டியிலும் சொல்லவில்லை. ஆனால் என்றைக்கோ அவர் சொன்னதை வைத்து இன்றைக்கு பனையூர் பாய்ஸ் கும்பல் உருட்டி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கூட தான் சொன்னார், நாங்கள் இனி பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம், ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொன்னார். ஆனால் அவசர அவசரமாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தார். டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் முதலமைச்சர் என்று அறிவிக்கின்ற கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று அறிவித்தார். ஆனால் இன்றைக்கு பின்னங்கால் பிடரில் இடுபெற வேகமாக ஓடி எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்தார். எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில் கை குலுக்குகிறார்கள். இந்த கை குலுக்குவதன் மர்மம் என்ன என்பது போக போக தெரியும். அது அடுத்தது.
சென்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போவதற்கு காரணமாக இருந்தவர் அன்புமணி. ஆனால் இன்றைக்கு அதே அன்புமணி அவர்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்தார்? அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை என்ற கூற்று அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இன்றைக்கு பொருந்துகிறது. அது ஒரு பக்கம். அதாவது இந்த பனையூர் பாய்ஸ் கும்பல் அன்புமணி தரப்பு ஆட்கள் என்ன நினைக்கிறார்கள்? எந்த பக்கமும் மருத்துவர் ஐயா கூட்டணிக்கு போகக்கூடாது. அதாவது அன்புமணி தலைமையிலே இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி அவருடைய செயல்பாடுகள், அன்புமணி தலைமையிலே இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவர்கள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கொள்கைகள், அவருடைய செயல் திட்டங்கள் இவற்றை வைத்து அன்புமணியை வளர்க்க வேண்டும், அந்த குழுவை, அந்த இயக்கத்தை வளர்க்க வேண்டும் அவர்கள் நினைக்கவில்லை என்று அவர்கள் நினைக்கவில்லை. மாறாக என்ன நினைக்கிறார்கள்? மருத்துவர் ஐயா எந்த கூட்டணிக்கும் போகாமல் அவர் வலிமை இழந்தால் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியை அபகரித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். எப்படி என்று கேட்டால், யாரோ விதை விதைப்பார்கள், யாரோ களை எடுப்பார்கள், யாரோ பயிரை வளர்ப்பார்கள், யாரோ கழனி பாய்ச்சுவார்கள், யாரோ நீர் பாய்ச்சுவார்கள், யாரோ அறுவடை செய்வார்கள். ஆனால் கடைசியில் குவிந்த தானியங்களை மட்டும் ஒட்டுமொத்தமாக அள்ளி கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு சுயநல கூட்டமாக அன்புமணி அவர்கள் பின்னால் இருக்கின்ற கூட்டம் இருக்கிறது. மருத்துவர் ஐயா 46 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டமைத்த ஒரு இயக்கத்தை அவர்கள் ஒட்டுமொத்தமாக மருத்துவர் ஐயா இருக்கின்ற காலத்திலேயே கபலீகரம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த கூட்டம் தான் என்ன நினைக்கிறது? எப்படியாவது மருத்துவர் ஐயா ஒருவேளை திமுக கூட்டணிக்கு போனால் அந்த கூட்டணிக்கு வராமல் திருமாவளவன் தடுக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஏக்கத்தை அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணி வெல்லும். மருத்துவர் ஐயாவிற்கு நரேந்திர மோடியிலிருந்து அமித்ஷாவிலிருந்து பல முறை அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள், எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள். எடப்பாடி பழனிசாமி பல முறை முயற்சி செய்திருக்கிறார். ஏன் இதையெல்லாம் அந்த பனையூர் பாய்ஸ் கும்பல் வெளியிடவில்லை? ஏன் இவற்றையெல்லாம் பனையூர் பாய்ஸ் கும்பல் பேசவில்லை? ஏனென்றால் மருத்துவர் ஐயா ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனால் அங்கே அன்புமணிக்கு இருக்கின்ற செல்வாக்கு தரைமட்டமாகும். அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு முழுதாக ஒழிக்கப்பட்டு விடும். ஏற்கனவே அன்புமணிக்கு அங்கே செல்வாக்கு இல்லை. அன்புமணியை அவர்கள் எடுப்பார் கைப்பிள்ளையாகத்தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்று வரை முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று பாரதிய ஜனதா கட்சி அறிவிக்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார், நாங்கள் தான் முதலமைச்சர், நாங்கள் தான் கூட்டணிக்கு தலைவர் என்று.
அன்புமணியே எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைத்ததற்கு காரணம் என்ன? அன்புமணி பாரதிய ஜனதா கட்சியை சந்தித்து அவர்களோடு கூட்டணி வைத்திருந்தால் அன்புமணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் எந்த காலத்திலும் இருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சியை விட்டு வெளியே வர மாட்டார். அன்புமணி பாரதிய ஜனதா கட்சியின் இன்னொரு ஊதுகுழலாக தமிழ்நாட்டிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு உண்மையாகிவிடும். ஒரு பக்கம் அந்த குற்றச்சாட்டு உண்மைதான், அந்த குற்றச்சாட்டு உண்மையாகிவிடும் என்கின்ற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சி அன்புமணிக்கு ஆலோசனை கொடுத்து அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி கண்டார். ஏன் டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைக்கவில்லை? டிடிவி தினகரன் பாரதிய ஜனதா கட்சியுடைய பியூஷ் கோயல் அவர்களை சந்தித்து தான் கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டார். ஆகவே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டிலே எடப்பாடி பழனிசாமி தலைவரா? அவர் ஒருவேளை அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா என்ற கேள்விக்கு இன்று வரை பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து டிடிவி தினகரனிடமிருந்து பதில் வரவில்லை. ஆனால் அன்புமணி மட்டும்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சொன்னார், அடுத்து முதலமைச்சராக போகிறார் எடப்பாடி பழனிசாமி என்று. அந்த கூட்டத்திலே பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, டிடிவி தினகரன் உள்ளிட்ட எந்த தலைவரும் எடப்பாடி பழனிசாமியை அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லவில்லை. கூட்டணியிலே இவ்வளவு குழப்பத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் மருத்துவர் ஐயாவை பார்த்து கூட்டணி வைக்க முடியாமல் தடுமாறுகிறார், திருமாவளவன் மருத்துவர் ஐயாவை கூட்டணிக்குள் வராமல் தடுக்கிறார் என்று திருமாவளவன் சொல்வதற்கு முன்பே இந்த பனையூர் ஊடக பேரவை முந்திரி கொட்டைகள் திட்டமிட்டு மருத்துவர் ஐயாவின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் மருத்துவர் ஐயா எந்த கூட்டணிக்கும் போய்விடக் கூடாது என்ற அவருடைய விருப்பத்தை, என்ற அவருடைய பேராசையை இப்படி திட்டமிட்டு பொய்யான பிரச்சாரத்தை செய்து மருத்துவர் ஐயாவிற்கு களங்கத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.